வவுனியா புளியங்குளம் பகுதியிலுள்ள சிறார் பாடசாலை ஒன்றிற்காக கனடாவில் உள்ள சாந்தன் அண்ணா அவர்களுடைய 70,000 ரூபாய் நிதி உதவியில் வழங்கப்பட்ட பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை கொப்பிகள், பென்சில்கள், கலர்பட்டிகள், கொம்பாசுகள், புத்தக பைகள் மற்றும் பிள்ளைகளுக்கான சாப்பாடுகள் என்பன இந்த நாளில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பெருந்தொகையான நிதியினை வழங்கி இந்த பாடசாலை மாணவர்களுக்கு உதவிய அந்த அன்பு உள்ளம் கனடாவைச் சேர்ந்த அண்ணன் சாந்தன் அவர்களுக்கு இந்த வேளையில் எதிரி.com மற்றும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் உள்ளிட்ட மக்கள் சார்பில் உங்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாடசாலை மாணவர்கள் தவிக்கிறார்கள் என்பதை கேட்டதை அடுத்து ஓடி வந்து உதவி புரிந்த அந்த உள்ளத்திற்கு எல்லாம் வல்ல இறைவன் 100 ஆண்டு ஆயுள்களை வழங்க வேண்டும் என்பதாக பாடசாலை மாணவர்கள், அவர்தம் பெற்றோர்கள், மாணவர்கள் மகிழ்ச்சி பொங்க வாழ்த்தியிருக்கிறார்கள். இந்த வாழ்த்து என்றும் உங்களோடு இருக்கும். அளப்பெரிய இந்த உதவியை வழங்கிய அந்த கனடா சாந்தன் அண்ணா மற்றும் அவர்தம் குடும்பத்தினருக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய வந்தனங்கள். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக எங்களுக்கு இந்த உதவியை வழங்கின கனடாவைச் சேர்ந்த சாந்தரண்ணா குடும்பத்திற்கும் அவருக்கும் அவற்றை குடும்பத்தினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொருளாதார நெருக்கடியில் இப்படிப்பட்ட உதவி எங்களுக்கு வழங்கினவருக்கு மிக்க மிக்க நன்றி. ஏனென்றால் வந்து இங்கே வந்து நிறைய குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்ட பிள்ளைகள் படிக்குது. இப்படியான உதவிகள் அவர் இப்படி செஞ்சதுக்கு நன்றி. இன்னும் மேலும் மேலும் அவர் எங்களுக்கு இப்படி செய்யணும் என்று கேட்டு அதுக்கு thank you தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக எம்மோடு பயணிக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் புளியங்குளம் கிராமத்தில் பின்தங்கிய பாடசாலையில் இருக்கும் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அதாவது கனடாவில் வசிக்கும் சாந்தண்ணாவின் பிள்ளையின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்வு இடம்பெற உள்ளது. மாணவர்களுக்கான 70,000 ரூபாய் பெறுமதியான கற்றல் உபகரணங்களை எமக்கு வழங்கி வைத்துள்ளனர். அந்த வகையில் எமக்கு இந்த கற்றல் உபகரணங்களை வழங்குவதற்கு நிதி பங்களிப்பு செய்த சாந்தண்ணாவிற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அவரது பிள்ளை நீண்ட ஆயுளோடும் அவரது குடும்பமும் ஆரோக்கியமாக வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இன்றைய இந்த நாளிலே வந்து கனடாவைச் சேர்ந்த சாந்தனண்டா பிள்ளைண்ட பிறந்த தினத்திலே வந்து எங்களோட 30 பிள்ளைகளுக்கு வந்து கொப்பி புத்தகங்கள் மற்றும் பேக் என்பனவற்றை வந்து வழங்கியிருக்கிறார். உண்மையிலே வந்து எங்களோட இந்த ஊரை பொறுத்தளவில் வந்து ஒரு வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஒரு சூழல் தான் இங்கே காணப்படுகின்றது. அந்த வகையில் வந்து இந்த அண்ணா வந்து இப்போ இந்த பிள்ளைங்க பர்த்டேக்கு இந்த கிஃப்ட்டுகளை வந்து எங்களுக்கு வழங்கியமைக்கு வந்து நாங்கள் மனமார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மென்மேலும் வந்து இங்கே வந்து இந்த கிராமம் வந்து வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு படிக்கிறதுக்கு வந்து ஒரு கஷ்டப்பட்ட சூழ்நிலையே காணப்படுகின்றது. அத்துடன் வந்து ஒரு பிள்ளை வந்து நல்லா படித்த பிள்ளையாகவும் இருக்குது. ஆனால் அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு கிளாஸுக்கு போகணும்னு சொன்னால் காசு கொடுத்து படிக்க போகிறது கூட சூழ்நிலை இல்லாமல் ஒரு காரணமாக வந்து இந்த பிள்ளைகள் வந்து பின்னோக்கியே காணப்படுகின்றது. ஆகவே இந்த அண்ணாட நான் வந்து ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறேன், எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து மென்மேலும் நீங்கள் வந்து நிறைய உதவிகளை செய்யணும் என்று கேட்டுக்கொள்வதோடு அண்ணா இந்த உதவி நீங்கள் செஞ்சதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தலைவன் வருவான் வருவான் எழடா எழடா தமிழா. தடைகள் உடைக்க படைகள் நகர்த்த தலைவன் வருவாண்டா. தரணி எங்கும் தமிழன் நிமிர தலைவன் வருவாண்டா. தடைகள் தாண்டி தமிழன் எழவே தலைவன் வருவான் தமிழா. பகைவன் சிதற படைகள் கொண்டு படையாய் வருவான் தமிழா. எடையை போட்டு எடுத்து பாரு எங்கள் தலைவன் இருப்பான். உலகத் தமிழர் நெஞ்சங்களில் இதயம் அவனாய் துடிப்பான். உரிமை போரில் குதிக்க நீ உயிர்த்து எழுந்து வாடா. உயிரின் வலியை அறிந்து நீ உணர்ந்து எழுந்து வாடா. வேற யாருக்க வந்தான் பகை வேற யாருப்போம் வாடா. வேங்கையாகி பாய நீ வேட்கை கொண்டு வாடா. நதிகளோடு விளையாடி பகையை முடித்தவன், சாதனை நாட்டி வரலாறு படைத்தவன், அரிய.